இல்லை, டைரக்டர் வந்து சொன்னார்
ஓகே ஓகே.
முப் முப்பத்தி ஆறு படம் பண்ணீங்கன்னு சொன்னார். பட் ஆனால் நீங்கள் பேசும்போது உங்கள் கண்ணு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, கலங்கி இருந்துச்சு ஒருத்தர் சொல்லும் போது. ஸோ இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொல்லியிருக்கீங்க, பேர் வந்து ரணம்.
ரணம்
இது உங்களுக்கு ரணமாகவே இருக்குமா இல்லை ஆறி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஒரு ஒரு சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எனக்கு தெரிஞ்சு இது வரல வரல. ரொம்ப
தமிழ் சினிமாவிலையா?
இந்தியா தமிழ் சினிமாலே வரல, தமிழ் சினிமாவில் வரல. ஸோ டெஃபினட்டாக வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும். ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது. ஸோ நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில்.
எப்பயுமே ஒன்று இருந்தாவே பயங்கரமாக கலாச்சி கலகலப்பாக கொண்டு போயிடுவீங்க.
அது அது வேறு டீம்.
மூணு மூணு ஹீரோயின் வேற, இதில் சைலண்ட் ஆக்கி வச்சிருக்காங்க, சரக்கு வேற போட்டுனுக்குறீங்க, மூணுமே கிடைக்கல.
அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு மூணு நாள் தான் ஷூட்டிங் இவங்க, அதுக்கப்புறம் காணோம். திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன். இவங்க வந்து போலீஸு, அவங்க வந்து ஒரு மதர் கேரக்டர். ஸோ ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் இருக்கும் படம்.
சார், வேற வேற டீம் நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப நீங்க அதை பத்தி சொல்லி ஆகணும். தளபதி அறுபத்தெட்டு
ஆ ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க, நல்லா நல்லா போயிட்டு இருக்கு.
உங்க ரோல் என்ன சார்?
அதுதான் ஆக்சுவலி நீ நீ கரெக்டாக கேட்டீங்க. முந்தா நேற்று தான் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துட்டு இருந்தாங்க. எடுத்துட்டு இருக்கும்போது அது விஜய் சார் கேட்டார், ஸோ வந்து இப்போ வைபவ் இவனா எனக்கு தெரியும் இல்லை ஆல்ரெடி. ஆமாம்மா, நீங்கள் அந்த சீனில் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவன் நீங்கள் பார்த்தது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்காக நின்றுட்டு இருந்தேன் நான். பிரபு வந்துட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி, ஆமாண்ணே அது இங்கே வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படின்னு கரெக்டாக இவனை இங்கே பார்க்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னார். பிளாங்காக இருந்தேன். விஜய் சார் வந்து என்னடா பார்க்குறேன்னாரு. இல்லை உங்களுக்கு கதை தெரியும், நீங்கள் என்ன டவுட் கேட்கலாம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன கேட்குறது. ஏ இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணி கதை தெரியலண்ணா எப்படி அப்படின்னு. பிரபு டே நீ வாங்குறா, நீ என்ன சும்மா இரிட்டேட் பண்ணுறேன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு தான் எனக்கு கதை தெரியும். பட்டு ஒன்று தெரியும், பயங்கரமாக வருது.
இல்ல, அதுல ஒரு டவுட் இருக்கு. அதுலயுமே தளபதி சாரோட உங்களுக்கு அதிகமான ஹீரோயின்ஸ் பேர் இருக்கா?
இல்லை
அதே மாதிரி ரஜினி சார் படத்துலயும் நடிக்கிறதா சொன்னாங்க,
எந்த படம்
கேள்விப்பட்டேன் சார்.
நீங்கள் சொன்னது உண்மையாகட்டும், தெரியல, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
சரி, நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேளுங்களேன், டைம் இல்லை.
அப்படி இல்லை, ஓரளவுக்கு சொல்ல வெங்கட் பிரபு ஃபர்ஸ்ட்லேருந்தே அவர் கதை சொன்னதில்லை. இது வரலும் கேட்டால் வந்து எனக்கே தெரியலடா அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்ணுறதுனால வந்துட்டு ஓ உனக்கு கதையெல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. ஃபர்ஸ்ட்லேருந்து சரோஜாலேருந்து வந்து இது வரலும் கதை சொன்னதில்லை. சரோஜாலாம் நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட். ஆனால் திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சார் நான் எல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கும், அதே தான்டா ஓட்டு மேலே ஓடி அங்கேருந்து இங்கே இங்கே நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். காலையில் விட்டுருவாங்க, போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலாக வெங்கட் பிரபு படம்லாம்.
வைபவ், உங்க வீட்ல உங்க அண்ணன் பெரிய ஒரு மாஸ் வில்லனா இருக்காரு. இந்த வண்டி வரும்போது பிக்கப், உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா இல்ல அவருக்கு வருமா?
ஆ அல்ல அது அது ஆச்சு, ரீசெண்டாக ஆச்சு. கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க.
ம்.
கார் வந்திருக்கா, நம்மளுக்கு யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி ஒரு ஒரு நம்பிக்கையில் தான் போனேன். யாரோ ஒருத்தர் அடித்தார் கதை சொல்லணுன்ட்டு, அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன். பார்த்தா இவன் மேக்கப் கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான். இன்னும் மாறிடுச்சு. கொஞ்ச நேரம் அவன் இதெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், டேய் நான் ஷூட்டிங் போகிறேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு அவன் சொல்லிட்டு போனான். இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க, கொஞ்சம் பார்த்து அந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வந்தேன். எந்த படம்னா எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான்.
ம்.
ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வைக்கிறேன் அவனை இப்போ இனிமேல்.
வைபவ் வைபவ் சார், ஆக்சுவலாக டேரக்டருங்கெல்லாம் வந்து புதுசாக எடுத்தவங்களே வந்து போய் பண்ணுறது கொஞ்சம் யோசிப்போம். அவர் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணுறாங்க, எப்படி அவர் மேலே நம்பிக்கை வச்சு இந்த புதுசாக இறங்குனீங்க களத்தில்? அவர் அவர் மேலே நம்பிக்கை வச்சு
அதுதான் இன்னைக்கு தான் தெரியுது எனக்கு அவர் ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து வந்திருக்காருன்ட்டு.
இன்னைக்கு தான் தெரியும். இந்த கதையா சொன்னாங்களா?
இல்லை கதை நல்லா சொன்னார், கதை நல்லா சொன்னார். அதை விட நல்லா எடுத்தார் பாலாஜி. இப்போ
நல்லா சொல்லியிருக்காரு
நல்லா சொன்னார், அதை விட பெட்டராக எடுத்திருக்காரு படம். பேசிக்காக நிறைய ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர்ஸோடு தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட சொல்கிற நரேஷன்லேயே தெரிஞ்சிடும் எப்படி நல்லா எடுப்பாங்களா இல்லையான்ட்டு.
டைரக்டர். டைரக்டர் சொல்லட்டும்.
என்ன என்ன சார்?
இல்லை, எப்படி அவர் சூஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவி வேறு
சார் ஆக்சுவலி அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ இந்த படம் இந்த இந்த படம் வந்து ரொம்ப கண்டென்ட்டாக கொஞ்சம் புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு. ஸோ அது கன்வே பண்ணுற முகம் என்னதான் கதையை நாங்கள் ரெடி பண்ணி பிஹைண்ட் the screen நாங்கள் ஒர்க் பண்ணாலும், ஸோ அதை ஒரு மீடியமாக பயன்படுத்துறது வந்து ஆர்டிஸ்ட் தான். ஸோ ரொம்ப யூஸ்வலாக த்ரில்லர் அண்ட் ஒரு டார்க் ஃப்ளேவர்ஸ் மூவிஸ் வந்து ஆஹ் இவங்க இவங்க தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கு. த்ரில்லரா இந்த ஆக்டர் சூப்பரா பண்ணுவாருப்பா. ஸோ எங்களுக்குமே ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லும் போது ஒரு அஞ்சு ஹீரோ அவரும் சொன்னாரு சாரும், இவங்கெல்லாம் பண்ணா சூப்பரா இருக்கும்பா அப்படின்னாரு. ஆக்சுவலி நாங்க அதை இல்ல அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா கிடையாது ஆக்சுவலி.
இந்த லிஸ்ட்ல வைபவ் இல்லை.
ஏன்னா அவர் பண்ணதே இல்லை இந்த ஜானர். ஸோ அது வந்து பண்ணவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம். ரொம்ப ஆனஸ்டா சொன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாங்க சூஸ் பண்ணது வைபவ் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். நான் சொல்றது மது சார் இதுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே நாங்க பிச் டேக்ல பாத்தீங்கன்னா வைபவ் சார் போட்டோ வச்சு தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவலி அப்ரோச் பண்ணிட்டு இருந்தோம்.
ஸோ இவர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். ஏன்னா நீங்கள் யூஸ்வலாக டயலாக் கவுண்டர் அடிச்சுக்கிட்டு இப்போ எப்படி பார்க்குறீங்களோ ஸோ அதே மாதிரி தான் இருப்பார் இல்லையா? ஸோ கதை சொல்லி முடித்தேன். எனக்கு செட் ஆகுமா, அது ரொம்ப சீரியஸாக இருக்கே, சரி ஓகே கதை நல்லா இருக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். எப்படி என்ன மாதிரி அப்படின்னும் போது நான் அவர்கிட்ட சொன்னது ஒன்னே ஒன்று தான், அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை. இப்போ நீங்கள் கதை கேட்கும் போது நீங்கள் எப்படி நான் இவ்வளோ சீரியஸாக கேட்டீங்க, இதே மாதிரி எனக்கு ஸ்பாட்ல கேமரா முன்னாடி இருந்துட்டாலே I will be happy. So இது நம்ம கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிடும். அண்ட் அந்த look, so salt and pepper look வந்து ரொம்ப பெருசாக பண்ணலனாலும் மைல்யூட்டாக சின்ன ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்கும், நீங்கள் ட்ரைலர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த லுக்கும் நாங்கள் அழகாக செட் பண்ணி colour palette and making wise அதான் சொன்னேன், மொத்த க்ரூமே உட்காந்து மீட்டிங் வச்சு இப்படி தான் இந்த படம் வரப்போகுதுன்றதுல ரொம்ப கான்ஷியஸாக தான் இந்த படம் பண்ணோம். அண்ட் ஒன்ஸ் அகைன் நான் திருப்பி திருப்பி அங்கே ஒரு தடவை சொன்னேன், இங்கேயும் சொல்கிறேன். ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் அவங்க நல்லா படம் பண்ணுவாங்கன்ற ஒரு மித்து இருக்கு. ஸோ டெஃபினட்டாக இந்த படம் மேக்கிங், படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது வந்து ஆடியன்ஸ் அண்ட் நீங்க டிசைட் பண்ணுவீங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. பட் மேக்கிங் வைஸ் இந்த படம் டெக்னிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நான் இங்க திருப்பி நான் சொல்ல விரும்புறேன். ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் இவங்க இந்த நல்ல படம் பண்ணுவாங்க, மேக்கிங்கா மிரட்டுவாங்கன்ற ஒரு விஷயம் வந்து ஆஹ் ஆஹ் அதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
Thank you. அடுத்து சரஸ்வதி மேனன் தானியா கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டா அந்த பிரஸ் மீட் முடிச்சுக்கலாம். பின்னாடி இருக்கவங்க யாராச்சும் கேக்குறீங்களா? யாராவது கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. தான்யா ஹோப், சரஸ்வதி ரெண்டு பேரும் கொஞ்சம் சொல்லுங்களேன். வைபவ் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொஞ்சம் சொல்லுங்க. நமக்கு அதை விட்டா வேற
ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஜென்ரலி வைபவ்னா வந்துட்டு ஜாலியாக
இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் வேற இருக்கு.
ஊதா
ஸோ எப்படி மேனேஜ் பண்ணாங்க அதெல்லாம் கேளுங்க.
இல்லை இல்லை
ம்
ஓகே, இப்போ பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் தானே எல்லாம் புரியும் உங்களுக்கு. ஸோ ஊதாரித்தனமாக அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிற guy Vaibhav is like that. So first time you seeing is a very serious character தெரியுமா? ஓகே, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்த்த உடனே வந்துட்டு?
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் செட்டில் ரொம்ப காமாக பேஷண்ட்டாக இருக்காங்க.
காமா இருந்தாரா?
Comma patient, okay sir. So how is your father? How is dad? Fine.
ஏ அவங்களுக்கும் தமிழ் தெரியும், நீங்க தமிழ்ல பேசலாம்.
இல்லை கேட்டேன்.
நல்லா இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம சாங் ரொம்ப பிடிச்சிருக்கு, பொல்லாத குருவி.
Nice.
Yeah,
So how was your feeling இந்த இந்த படம் வந்து வைபவ் பண்ணார்?
நான் எப்பவுமே யோசிப்பேன் இந்த ரொமான்டிக் காமெடிஸ்.
இந்த மூஞ்சிலாம் ஏன் நடிக்குது அந்த மாதிரியா
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. நான்
நினச்சிருப்பாங்க.
இல்ல இல்ல, மாண்டாஜ் மாண்டாஜ் மாண்டேஜ் சாங்ல வந்து நம்ம you know they'll be laughing, slow மோஷன்ல பேசிட்டு ஏதோ இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ என்ன பேசிட்டு இருப்பாங்க நான் யோசிச்சுட்டே இருப்பேன். டின்னர் சாப்பிட்டீங்களா, இது பண்ணீங்களா, அந்த தாண்டி ஏதோ சொல்லிட்டே இருப்பாங்க. நேச்சுரலா நான் சிரிச்சுட்டே இருந்தேன். ஸோ அது அதுக்காக ரொம்ப thanks உங்க காமெடிக்காக.
Thank you.
Vaibhav base பேசுறது உங்களுக்கு புரிஞ்சுதா ஃபைனலி?
ஆமா, அவங்க ஆக்சுவலி சிரிச்சுட்டே பேசுவாங்க. எப்போ ஷார்ட் முடிய போகுது, எப்போ வீட்டுக்கு போகலாம், சரியா இன்னும் கொஞ்சம் நேரம் தான்.
அப்படியா?
அப்படியா?
So it's really fun working with you. நான் வந்து ஆக்சுவலி அவங்களோட ஃபேன், அடியே எஸ் மது சாங்லேருந்து.
ஓ ஓகே.
ஸோ நான் சொல்லிட்டே இருப்பேன் அவங்க ஃபேவரட் சாங். அவங்க சொன்னாங்க, யாருமே அந்த பாட்டு கேட்கவே இல்லை, நீங்க ஏன் அவ்வளோ என்ஜாய் பண்றீங்க? இல்லை,
இன்னும் நிறைய உண்மை வருது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாங்க, ஒரு ரீசெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ சொன்னவங்க தான் ஞாபகம் வருது. அதாவது அமெரிக்காவில் நாசால ஒரு சயின்டிஸ்ட்டு அவர், அவங்க ஒய்ஃப் வந்து, சாரி, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹார்ட் சர்ஜன் யூஎஸில்.
ம் சரி, ஓகே. ம்
அவங்க ஒய்ஃப் வந்துட்டு நாசால சயின்டிஸ்ட்டு. ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணேன்.
ம்
அவங்க வந்து உங்களால் தாங்க நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம், ரொம்ப உங்களால் நான் என்ன என்னங்க பண்ணேன் அப்படியே ஏதாவது மேதமான்னு பார்த்தீங்களா?
ஐயோ.
இல்லை இல்லை, ஒரு ஒரு சாங் கேட்டு நாங்கள் லவ்ல விழுந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வரை ஹாப்பியாக இருக்கணும் அந்த சாங் தான் அப்படின்ட்டு இந்த சாங் எங்களுக்காக ஆடுங்கன்னு சொல்லி ப்ளே பண்ணாங்க.
ம் ஓ ஓகே, அந்த அளவு ரீச் ஆயிருக்கு.
ஒரு கெஸ், நீங்கள் ஒரே ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது எந்த எதாவது சொல்லுங்களேன், சும்மா ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஐயோ
யாரும் எதிர் நானும் ஷாக் ஆயிட்டேன் நான், அந்த மாதிரி ஒரு சாங்.
தெரியல, நீங்களே சொல்லிடுங்க ஏதாவது ஒரு பாட்டு.
கோடானு கோடி.
இல்லை ஹலோ நான் போய் பேசல, விஜய் சேதுபதி பாடியிருப்பார் மச்சான் மல்ச்சான்னு ஒரு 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 மாஸ் பாட்டு.
ஆமா ஆமா,
அந்த பாட்டு போட்டு இதனால தான் நாங்கள் ஒன்று சேர்ந்து யூஎஸ்ல இப்போ சந்தோஷமா இருக்கோம் நாங்கள்.
அப்படியா?
எப்படி இருக்கோம் என் நிலைமை?
ஒரு நிமிஷம் மறந்து போயிட்டீங்களா?
அவரு அவர் பெரிய ஹார்ட் சர்ஜன், இவங்க நாசா சயின்டிஸ்ட், எந்த பாட்டு சேர்ந்துருக்காங்க பாருங்க.
ம். அவ்வளோ பெரிய ரிலாக்ஸ் கொடுத்துருக்கோம் உங்க பாட்டு.
நான் ஓடிட்டேன் பார்ட்டில இருந்து.
ஓகே, நன்றி, சந்தோஷம். இந்த படத்தோட டீம் ஒரு ரிமெம்பரன்ஸ்க்காக ஒரு போட்டோ எடுக்க கூப்பிட்டுக்கலாம். ரணம் டீம் அப்படி கொஞ்சம் ஸ்டேஜ்க்கு வாங்க.